நேற்று முன்தினம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை குறித்து செய்தியாளர் சந்திப்பில் ஒன்று பேசியிருந்தாங்க. அது தமிழக மக்களிடம் போய் சேர்ந்ததோ இல்லையோ, மற்ற மாநிலங்களில் தீயா பரவிடுச்சு. அது குறித்து தான் இன்னைக்கு பேச இருக்கிறோம். வாங்க போய் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோடு இணைவதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. ஏற்கனவே சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம் குறித்து நம்ம பேசியிருப்போம். அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் பேசியிருப்போம். நேற்றைக்கு முன்தினம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் தமிழ்நாடு சார்ந்து மற்ற யூனியன் பிரதேசங்கள்லாம் சேர்த்து 12 மாநிலங்களில் வாக்காளர் சிறப்பு திருத்தம் கொண்டு வரப்போவதாக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு என்று சொல்லி கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. அப்போ இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் இருக்கு இல்லையா, இதனால் தமிழர்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் வரப்போகுது என்பது குறித்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் காணொலியில் ஒரு 1.5 நிமிடம் 2 நிமிடம் பேசியிருப்பாங்க. அந்த காணொலிகள் தமிழக மக்களிடம் போய் சேர்ந்ததோ இல்லையோ, அது ஒரு ஆங்கில ஊடகம் எடுத்து போட்டதனுடைய விளைவாக என்ன பண்ணுச்சுன்னா, இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் சிறப்பாக போய் சேர்ந்துருச்சு. யார் இந்த seeman அப்படின்னு தேடும் நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, எங்களுடைய மண் அரசியலை நாங்கள் என்ன பேசுகிறோமோ, நாங்கள் என்ன பேச விரும்புகிறோமோ அந்த அரசியலை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பேசி கொண்டிருக்கிறார் என்று அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவுக்குள்ள எழுப்புறாங்க. seeman அவர்கள் பேசுவது சரிதான், இதைத்தான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆதரவுகளை சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, கர்நாடகாவில் இந்த கமலுடைய திரைப்படம் சிக்கலும் போது அண்ணன் seeman அவர்களை விமர்சித்த ஒரு சிலர் கூட கர்நாடகாவை சேர்ந்த எங்கள் மண் உரிமை எங்களுக்குத்தான் என்று பேசக்கூடிய கர்நாடகாவின் உள்ள அரசியல் கட்சிகள் கூட அண்ணன் seeman அவர்களை பேசிய அந்த காணொலியை ரீட்வீட் செய்து இவர் பேசுவது சரிதான், ஏன்னா வடமாநிலத்தவர் வருகையால் எங்களுடைய வேலைவாய்ப்பு மட்டும் போகலை, எங்களுடைய வாக்குரிமையுடைய எங்களுடைய அரசியல் உரிமையும் பறிபோகுது அப்படின்னு சொல்லி பல தரப்புகளில் இணையதளங்களில் ஆதரவுகளை கொடுக்கும்போது நம்ம பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா அது அப்படின்னு பார்க்கும்போது கர்நாடகாவில் மட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் மட்டும் நான் சரியாக கவனிக்கலை அது பண்ணியிருக்காங்களான்னு. வட மாநிலங்களில் பல இடங்கள்ல அது இருக்குது. seeman அவர்கள் பேசுவது சரிதான், இவர் naamthamizharkatchi ன்னு ஒரு பார்ட்டி வச்சிருக்காரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட சில ட்விட்டுகள்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் இருக்கு இல்லையா, இதனால கிட்டத்தட்ட 36 லட்சம் பேர் வட மாநிலத்தில் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் நீக்கியிருக்கு. அதற்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நான் இந்த முறை சொல்கிறேன். எவர்களெல்லாம் இங்கே இந்த மாநிலத்தில் இல்லை, அவர்கள் வேலையின் காரணமாக வெளிநாடு போயிருக்கலாம் அல்லது மற்ற மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கலாம், அவர்கள் இங்கே வருவதில்லை போவதில்லை, அதனால் நாங்கள் வந்து இவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்குகிறோம் என்று தான் தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது.
அதுக்கும் நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருக்குது. இப்போ அந்த 36 லட்சம் பேர்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை தாண்டி தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா 1.5 கோடி பேர் இருக்காங்க. வட மாநிலத்தவர்கள் 1.5 கோடி பேர் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த 1.5 கோடி பேரும் விசேஷ நாட்களுக்கு மட்டும்தான் சொந்த ஊரை நோக்கி போவாங்க. மற்ற நாட்கள்லாம் அவங்க போவாங்களான்றதுலாம் முக்கியமான ஒரு நிகழ்வுக்கு மட்டும் அவங்க போய் வருவாங்க. இல்லை ஒரு துக்கம் அப்படின்னா அவன் சொந்தக்காரங்களை பார்க்கணும்னு போவானே ஒழிய இவன் வாக்கு செலுத்துவதற்காக போகக்கூடிய சூழல் அவனுக்கு துளியும் இல்லை. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம் இருக்கு இல்லையா, இதனால இவங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குன்னா, வட மாநிலத்தவருக்கு ஒரு நல் வாய்ப்பாக போகுது அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டிலேயே வேலை வாய்ப்பு இருக்கு இல்லையா, இங்கேயே இவங்க குடும்ப கூட்டோட வந்து உட்காந்துட்டான், இங்கேயே வீடு வாடகை எடுத்து இங்கேயே ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வாங்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டான். நிலைக்கு இல்லை, அவன் ஏற்கனவே ரேஷன் கார்டெல்லாம் வாங்கிட்டான். இப்போ இந்த திருத்த சட்டத்தின் காரணமாக அவன் என்ன பண்ணுவான்னா, எங்கள் ஊரில் வாக்குரிமை எனக்கு இல்லை, அதை நீங்கள் நீக்கிட்டீங்க, நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எனக்கு நீங்கள் இங்கே வாக்கு செலுத்துறதுக்கு உரிமை கொடுங்கன்னு சொல்லி இவன் எழுதி கொடுத்து வாங்கிக்குவான். என்னப்பா தமிழ்நாட்டில் வர்றான், தமிழ்நாட்டில் வேலை செய்கிறான், தமிழர்களுக்காக உழைக்கிறான், அவனுக்கு ஒரு வாக்குரிமை கூட கொடுக்க மாட்டீங்களா, இதெல்லாம் ஒரு தேசம் தானே, இந்தியா தானே என்றெல்லாம் நீங்கள் பேசலாம். இந்தியா தான் ஒரு தேசம்தான், ஆனால் தேசம் ஒன்றாக இருந்தாலும் மாநிலங்கள் வெவ்வேறு. இந்த இந்தியா என்கின்றது வந்து இந்தியா என்கின்ற நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரே மொழி பேசக்கூடிய மக்கள் இல்லை, ஒரே பண்பாடு இருக்கக்கூடிய மக்களானா இல்லை. இங்கே பல்வேறு மொழிகள் இருக்குது, பல்வேறு பண்பாடு கலாச்சாரங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது கேரளாவில் ஒரு கலாச்சாரம் இருக்குது, தமிழ்நாட்டில் தமிழர் தமிழ் பண்பாடுன்னு ஒன்று இருக்குது, ஆந்திராவில் ஒன்று இருக்குது, கர்நாடகாவில் ஒன்று இருக்குது, அப்படியே வட மாநிலத்தை போனால் அந்த பக்கம் ஒன்று இருக்குது. இங்கே எனக்கு முப்பாட்ட முருகன், அங்கிட்டு முருகன்னா யாருன்னே தெரியாது, திருத்தணிதான்னா யாருன்னே முருகனே தெரியாது. அந்த சூழல் இருக்குது. இது ஒரு மாநிலம் அப்படின்னு தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கு. நாங்கள்லாம் பல மாநிலங்கள் சேர்ந்து தான் இந்தியான்ற ஒரு நாடு இருக்குது. இது பல மாநிலங்களையும் ஒன்றியம் தான். இந்தியா என்கின்ற ஒரு பெரும் நாடல்ல, ஒரு மொழி பேசக்கூடிய மக்கள் இங்கே வாழலை. அதனால புரிஞ்சுக்கணும். அப்போ இவன் இந்தியாங்கின்ற நாடை உருவாக்குவதற்கு இந்தியாங்கின்ற நாடு இருந்தது, அதை மீண்டும் நாங்கள் மறுசுழற்சி செய்கிறோம் என்கின்ற பெயரில் இந்த ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள்லாம் அந்த ஆர்எஸ்எஸ் பின்புலமாக இருந்து கொண்டு முன்பே பாரதிய ஜனதா இருக்கு இல்லையா, அது என்ன வேலையை செய்யுது அப்படின்னா, இந்திய திணிச்சாதான் நீங்கள் கிட்ட வம்படி வருவ, வம்புக்கு வருவேன். ஆனால் இந்திக்காரனே திணிச்சிட்டோம்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. ஒன்று என்ன பண்ண முடியும்? அவன் அவன் அவன்கிட்ட பேசணும், அவன்கிட்ட நீ வேலை வாங்கணும்னா அப்போ நீ இந்தி கற்றுக்கணும். அப்போ இந்தி நீ பேச தொடங்கிட்டேன்னா எல்லா மாநிலங்களையும் இதை கொண்டு போய் இந்திக்காரனை திணிச்சு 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 இந்தி பேசக்கூடியதும் இந்தி கற்றுக்கக்கூடிய நிலையும் உனக்கு உருவாக்கிட்டோம்னா, பார்த்தீங்களா இந்தியா ஒரு நாடு தான், பாருங்க இந்தியாவில் உள்ள வசிக்கக்கூடிய எல்லா மக்களும் இந்தியை பேசுகிறார்கள் என்கின்ற மறைமுக ஒரு திட்டத்தோட தான் இந்த வாக்காளர் சிறப்பு திட்டம்னு வந்துருக்கு. இதை ஏன் திடீர்னு இப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருந்தாங்க, ஒரே முகவரில் ஒரே பேரில் ஒரே வீட்டில் 10 ஓட்டு இருக்குது, ஒருத்தர் பேர்லையே அப்படின்னு, 5 ஓட்டு இருக்குது, 4 ஓட்டு இருக்குது, அப்போ இது வாக்காளர் பட்டியலில் பல போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அது சரிதான். இந்த சிறப்பு திருத்தம் இங்கே வர்றதுனால என்ன இருக்குன்னா, இப்போ வெளிநாடுகளில் போய் வாக்கு செலுத்த முடியாமல் அங்கேயே இருக்கிறவங்க எல்லாம் கூட அது நீக்கப்படும். திரும்ப அவங்க வந்தால் கூட சேர்த்துக்குவாங்க, அது சிக்கல் இல்லை. இங்கே ஒரே ஊரில் 2, இப்போ என் சொந்த ஊரில் எனக்கு வாக்ககம் இருக்குது, வாக்கு இருக்குது அப்படின்னா, நான் சென்னையில் வசிக்கிறேன்னா எனக்கு இங்கே ஒரு வாக்கு இருந்து நான் ஒரு திருட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன்னா இந்த வாக்குகளை நீக்குவது சரி. இதுதான் வாக்காளர் சிறப்பு திருத்தம்னா இப்போ தேர்தல் வரதுக்கு முன்னாடி வருவாங்க, யார் யார் புதுசாக அந்த ஊருக்குள்ள வந்திருக்காங்க, கல்யாணம் ஆகி வந்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாக்காளர் கொடுக்கணும், சொந்த ஊரில் அந்த பேரை நீக்குவாங்க, நீக்கிட்டு இந்த ஊரில் சேர்ப்பாங்க. அது சிறப்பு திருத்தம்னு ஒன்று வரும். அதைத்தான் இந்த தேர்தல் ஆணையம் செய்யுமான்னா செய்யும், இதைத்தான் செய்யும். ஆனால் கூடுதலாக என்ன ஒரு வேலையை பார்த்துட்டு போயிடும் அப்படின்னா, இப்போ வட மாநிலத்தை வந்து நீக்கப்பட்டிருக்காங்க 36 லட்சம் பேர், கணக்குக்கு அவங்க சொல்கிறாங்க 36 லட்சம் பேர் நீக்கியிருக்கோம் அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டில் ஏற்கனவே 1.5 கோடி பேர் வட மாநிலத்தவர்கள் இங்கே வேலையின் காரணமாக இருக்காங்க. இப்போ இந்த 1.5 கோடி பேருக்கும் வாக்குரிமை கொடுத்துட்டு போயிட்டான்னா இங்கே தமிழர்களுடைய நிலம் அவர்களின் கைவசமாயிடும். ஏற்கனவே தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பேசுவதற்கு, தமிழர்களின் உரிமைகளை பேசுவதற்கு, தமிழர்களின் உரிமையை பாதுகாப்பதற்கு இங்கு ஒரு அரசு இல்லை. தமிழர்களின் உரிமையை பேணி காக்கணும், அதுக்கான அரசு இங்கே நிறுவனம்னா இல்லை. இங்கே ஏற்கனவே மற்ற மாநிலத்தவர்கள் உள்ளே உட்காந்து வேலை வாய்ப்புலையும் மற்ற உரிமைகளையும் அரசு அதிகாரிகள் வேலைகள்லையும் ஆட்சியும் அதிகாரத்திலையும் பங்கு கொண்டு பெரிதளவில் இருக்கிறது நமக்கு வெளிப்படையாகவே இப்போ உள்ள அரசியல் காலங்களில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மேலும் இவன் எல்லாம் வட மாநிலத்தவனெல்லாம் வாக்குரிமை வாங்கிட்டான்னா இங்கே உள்ள திராவிட கட்சிகளுக்கோ அல்ல tamildesiyam பேசக்கூடிய நமக்கோ வாக்கு செலுத்துவான்னு நீங்கள் நம்புறீங்களா? செலுத்த மாட்டான். இதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று நான் சொல்லட்டுங்களா? இது உண்மையிலே நடந்தது, இது இன்னும் கதையோ எங்கேயோ படிச்சுட்டோ நான் வரல. 2019 இடைத்தேர்தல் நடந்த காலம். அப்போ சூலூர் இடைத்தேர்தல் இருக்கு இல்லையா, அந்த இடைத்தேர்தலுக்கு நான் வாக்குகள் கேட்க சென்று கொண்டிருந்தோம். அப்போ ஒரு 10 நாள் அங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். யாருக்கு? விஜயராகவன் வேட்பாளர், அவருக்காக இடைத்தேர்தலை போட்டிட்டாங்க. அவருக்காக நான் வாக்கு கேட்க திருவாலஞ்சிருந்தோம். அப்போ இந்த மாலை நேரம் ஒரு 4 மணி வாக்கில் நான் இருசக்கர வாகனத்தில் ஒரு வாகனத்தில் போவோம், வாக்கு கேட்போம், டக்குன்னு இறங்கி அடுத்த ஊருக்கு போகும்போது பின்னாடி பின்தங்கி உள்ளவங்கள இருசக்கர வாகனத்தில் உள்ள கட்சி உறவுகள் கூட்டு போவாங்க. அப்படி கூட்டு போகும்போது அடுத்த ஊருக்கு நாங்கள் போகக்கூடிய இடையில வட மாநிலத்தவர் ஒரு ஊரில் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ வட மாநிலத்தவர் ஒரு 4-5 பேர் வந்தாங்க. அப்போ நாங்கள் இங்கே கோயம்புத்தூரை சார்ந்த அவர் கேட்குறாரு, எங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா, உனக்குலாம் ஓட்டு இருக்கா அப்படின்னு. அப்போ அந்த வட மாநிலத்தவர் தமிழில் பேசுகிறாப்புல, இருக்குது பையன், எங்களுக்கு 2 மாதம் ஆச்சு வாங்கி, நான் வாக்குரிமை வாங்கி 2 மாதம் ஆச்சு அப்படின்னு. எப்போ வந்த அப்படின்னு கேட்டால், நான் வந்து ஒரு 3-4 மாதம் இருக்கும், நான் வாக்குரிமைலாம் வாங்கிட்டேன். யாருக்கு போடுவேன்? எங்களுக்கு போடு, இதான் மோடிஜி இவருக்கு தான் போட சொல்லியிருக்காருன்னு எங்கள் சின்னத்தை விவசாய சின்னத்தை காட்டும்போது அவர் சொன்னார், இல்லை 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 உங்களுக்கு இல்லை இப்படின்னு கை காட்டி ரெட்டலை சின்னத்தை தேடி அதிமுகவோட கூட்டணி இருந்தது. அப்போ என்ன சொன்னார்னா, இங்கே பாருங்க, இந்த சின்னத்தோட இவங்களுக்கு தான் நான் வாக்கு செலுத்துவேன் அப்படி என்று சொல்லி, யாருக்கு மோடிஜி சொன்ன கட்சி இதுதான் என்று சொல்லி அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்துவோம். ஆனால் அவங்களுக்கு செலுத்த மாட்டோம், மோடிஜி கட்சி எங்க bjpக்கு தான் நாங்கள் வாக்கு செலுத்துவோம் என்று அவர்கள் தெள்ள தெளிவாக அன்றைக்கு சொன்னாங்க. அன்னைக்கு நானும் அந்த கட்சி உறவுகளும் சிரித்து கொண்டு என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகைச்சுவையாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் அவன் எந்த அளவுக்கு தொலைநோக்கு திட்டத்தோடு அவர்கள் இங்கே கொண்டு வந்து புகுத்திருக்கான்னு பாருங்க. இது ஒரு நாடு, இந்தியாங்கிற ஒரு நாடு, இந்து நாடு என்பதை உருவாக்குவதற்காக எல்லா மாநிலங்களையும் அங்கே வேலை வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு இந்த மாநிலத்துக்கு போ, அந்த மாநிலத்துக்கு போ, வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எல்லா இந்தியா முழுக்க உள்ள எல்லா மாநிலங்களையும் பிச்சை எடுக்கிற வரைக்கும் விட்டாச்சு. அப்போ அந்த பிச்சை போகணும்னா கூட நீ ஹிந்தியில் பேசாம போகணும், என்ன ஊருன்னு கேட்டோம்னா கூட ஹிந்தி கற்றுக்கணும். இப்போ நான் எனக்கு ஒரு வேலையாகணும், ஒரு ஹிந்திக்காரன் தான் இருக்கான்னா அப்போ அவனை நான் கூப்பிட்டு வச்சு ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்கணும்னா, என் வீட்டு வேலை வாங்கணும், என் கொல்லை வேலை வாங்கணும், அல்லது என்னுடைய நிறுவனங்களில் பணிபுரிய வேலை வாங்கணும்னா அவங்ககிட்ட நான் ஹிந்தி கற்றுக்கக்கூடிய சூழல் இருக்குது. அவனுக்கு தமிழே தெரிஞ்சாலும் அவன் தமிழ் பேச மாட்டான். அப்போ நாம ஹிந்தி கற்றுக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். ஹிந்தி மொழியை தெரிஞ்சாதான்டா நீங்கள் எதிர்க்கிறீங்க, ஹிந்திக்காரன் தெரிஞ்சுட்டோம் இப்படி பார்த்தியா, அப்போ ஹிந்தி கற்றுக்கு தான் நீ அவனை வேலைக்கு வச்சுக்கணும், வேலை வாங்கணும். அப்போ அவன் நல்லா வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்திய ஒரு பெருமைக்கு அவங்ககிட்ட பேசி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அவங்ககிட்ட வேலை வாய்ப்பை வாங்கிக்கிறோம். அப்போ ஒரே நாடு என்கின்ற ஒரு திட்டத்தோட நீண்ட நாள ஒரு திட்டத்தோட தான் இவர்கள் பயணிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. இப்போ இதே சிக்கல் எல்லா மாநிலங்களிலும் இருக்குது. இப்போ கேரளாவுக்கு போகிறோம், நான் இப்போ கேரளாவுக்கு போகிறேன் அப்படின்னா உடனே வாக்குரிமை கொடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஓட்டு உரிமையும் பெற முடியும். அந்த மாதிரியான சிக்கல்லாம் பக்கத்தில் உள்ள அருகாமையில் உள்ள கேரளா மாநிலத்தில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்த 2 மாதம் 3 மாதங்கள்லேயே எல்லா உரிமைகளும் கிடச்சிருது. வாக்காளர் உரிமை கட்டுறது கிடச்சிருது, ரேஷன் கார்டு கிடச்சிருது. ஆனால் நம்ம போனோம்னா படாத பாடு பட வேண்டியிருக்கு. அவனுக்கெல்லாம் 2 மாதத்தில் கொடுத்துட்றாங்க. எப்படி கொடுத்துட்றீங்க? இதனால் சட்ட ஒழுங்கு சிக்கல்களும் இருக்குது. இவன்லாம் வந்துட்டானா தமிழகத்திற்கு இவன் வருகைக்கு பிறகுதான் இங்கே கஞ்சா புழக்கம், போதைப் பொருட்களுடைய பழக்கம் அதிகமாக இருந்தது. அது வரைக்கும் நம்மால் 100 ரூபா 120 ரூபாய்க்கு குடிச்சிட்டு படுத்துருந்தவன் இப்போ போதைப் பொருட்களுடைய அதிகமாக புழங்கக்கூடிய மாநிலமாக தமிழகமும் வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு நீண்ட கால திட்டத்தோட தான் இந்த சிறப்பு வாக்காளர் திட்டத்தின் மூலமாக கொண்டு வந்து இவங்களை திணிச்சிடணும். இப்போ 1.5 கோடி பேர் வந்திருக்காங்கன்னா 1.5 கோடி பேருக்கு வாக்குரிமை கொடுத்துட்டாங்கன்னா உங்களுடைய அரசியல் உரிமை நீங்கள் அனாதையாக்கப்படுவீர்கள் என்பது நாம் எச்சரித்துக்கணும். அண்ணன் seeman அவர்கள் ஒரு 2 நிமிடம் காணொலியே பேசினார். உடனே எல்லாரும் ஃபயர் விட தொடங்கிட்டான். ட்விட்டர்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே அதிர்ச்சியாக இருக்கட்டே, என்னடா கர்நாடகாக்காரன் வம்படியாக நம்மளை வம்பிழுப்பானடா, என்னடா அவனெல்லாம் இவர் பேசுகிற அரசியல் சரியா இருக்குன்னு சொல்கிறானே. நாங்கள் சரியாக பேசுகிறோம். அதாவது seeman அண்ணன் seeman அவர்கள் மாநில உரிமையும் மண்ணுரிமையும் பேசுகிறார். இது எங்களுக்கான அரசியல் அல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான அரசியல் என்று ஒவ்வொருவருக்கும் பேசுகிறார். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது கூட அண்ணன் seeman அவர்கள் சொல்லுவாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, மாநில சுய உரிமை அப்படின்னு மாநில சுய உரிமை பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் இன்று வரைக்கும் மாநில சுய உரிமைக்காக பேணி காத்துட்டு இருக்கான்னா இல்லை. இப்போ இந்தியாவை ஒருத்தர் மட்டும்தான் ஆளணுமா அப்படின்னா ஒருத்தர் மட்டும் இல்லை. இப்போ தொடர்ச்சியாக இந்தியா ஒருத்தர் மட்டும்தான் ஆளணுமானா இல்லை இல்லை. மற்ற மாநிலங்கள் கன்னடனா ஒரு 5 வருஷம் அவர் பிரதமராக இருக்கட்டும், கேரளாவை சார்ந்த ஒரு 5 வருஷம் பிரதமராக இருக்கட்டும், அப்புறம் நான் ஒரு 5 வருஷம் பிரதமராக இருக்கட்டும், இதுதான் வந்து மாநில உரிமைகளுக்கான ஒரு இதுவாக இருக்கும். இந்தியாங்கிற ஒரு நாடு இல்லை, அது வந்து பல மாநிலங்களுடைய ஒன்றியம். இப்போ அந்த ஒன்றியத்தை மற்ற மாநில மொழியை சார்ந்தவர்கள் ஆளும் பொழுதுதான் இது வந்து சரியாக இருக்கும் என்று அண்ணன் seeman அவர்கள் பேசியிருந்த அரசியல் வந்து சரியானது. அண்ணன் அவர்கள் 10 வருடங்களாக பேசி கொண்டிருக்கிற அரசியல் இப்போது இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது. இந்தியா முழுவதும் தேவைக்கான அரசியலாக மாறிவிட்டது. அன்றைக்கே அண்ணன் கணித்திருக்கிறார், நாம் செய்யக்கூடிய அரசியல் அடுத்த தலைமுறைகளுக்கானது என்பதை மிகச் சிறப்பாக செய்து கொண்டு மிகச் சரியான பாதையில் செல்கிறார் என்பதை இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மற்றும் பல்வேறு காணொலிகளோட பல்வேறு சமூக அவலங்களோடு உங்களோடு இணைகிறேன். நன்றி, வணக்கம்.